தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். சபை உரையாளர் நூல் அதிகாரம் எட்டு, இறை திருவசனம் ஒன்று. ஞானம் ஒருவன் முகத்தை ஒளிமயமாக்கும். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல பாசம், தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. உன்னதரே, உயர்ந்த உயர்ந்தவரே, வல்லவரே, நல்லவரே, உத்தமரே, எங்கள் வாழ்வின் எல்லாமுமானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம், வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம். இதோ இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் செய்த வியத்தகு நன்மைகளை நினைத்து உம்மை நெஞ்சார வாழ்த்துகின்றோம். தூயாதி தூயவரே, உயர்ந்தவரே, மருத்துவரே, இரட்சகரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, காலை கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் உமது அன்பின் பிரசன்னம் எங்களை அரவணைத்தது. நீர் செய்கிற யாவற்றிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற இறை வார்த்தை எங்களுக்குள் ஒலித்து கொண்டே இருந்தது. அந்த ஒலித்து கொண்டே இருந்தது மட்டுமல்லாமல் அந்த வார்த்தை எங்களுக்கு வாழ்வாகியது. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வார்த்தையை உருவானவரே, வார்த்தையால் இவ்வுலகத்தை படைத்தவரே, ஒரு வார்த்தையால் எங்கள் உள்ளங்களை ஆன்மாவை நிறைவுறச் செய்து கொண்டிருப்பவரே, உம்மை நெஞ்சார வாழ்த்துகின்றோம். எங்களை காண்பவரே, என்றும் வாழ்பவரே, எங்களோடு இருப்பவரே, எங்களோடு வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பெரியவராயிருந்து எங்களை காத்து கொண்டிருக்கின்ற அன்பின் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்தி எங்கள் அனைவரையும் இந்த அகிலம் முழுவதையும் இதோ இந்த நாளின் இறுதி வேளையில் உம் பாதத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். நல்லவராய், வல்லவராய், இரக்கமுள்ளவராய் இருப்பவரே, உம் கரங்களை இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் பற்றி கொண்டோம். உம்மோடு நாங்கள் நடந்தோம். அத்தகைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. உமது காயங்களால் நாங்கள் சுகமானோம், உமது இரத்தத்தால் நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நிறைவான நீர் எங்களோடு இருந்தபோது குறைகள் அனைத்தையும் நாங்கள் மறந்து விட்டோம். அவை அனைத்தும் மறந்தே ஓடியது தகப்பனே, அகன்றது தகப்பனே. அத்தகைய ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பழைய வாழ்க்கை நீர் எங்களோடு இருந்ததால் கலைந்து போனது ஆண்டவரே. புது படைப்பாய் புதிய பிள்ளைகளாய் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களது வலுவற்ற நிலையிலே பலனை தந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இரக்கத்தினால் எம்மை மூழ்கடித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிவினால் எம்மை நடத்தி சென்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தனிமையில் வாடி தவித்த போது தாயாக வந்து அணைத்து கொண்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நெஞ்சோடு நெஞ்சாக எம்மோடு பேசினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் குடும்பத்தோடு ஜெபித்த போது எங்கள் மத்தியில் நீர் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் அனைவரையும் நாங்கள் உம்மை துதித்து துதித்து ஜெபிக்க ஜெபிக்க நாங்கள் தூய்மை பெற்றோமே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சகல வல்லமையாய் நிறைந்து எங்களை இந்த நாள் முழுவதும் காத்து ரட்சித்தவரே, இந்த இரவு நேரத்தை உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. பல்வேறு நோயினால் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் வெளியில் சொல்ல முடியாத போராட்டத்தோடு தவிக்கின்ற பிள்ளைகளை உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எல்லாருக்கும் இந்த இரவானது உமது அருளையும் அருளையும் ஆசியையும் இரக்கத்தையும் பொழிகின்ற இரவாக அமைய நீர் அருள் புரியுமாறும் இடம் தாழ்மையாக ஜெபித்து இந்த அகிலத்தை முழுவதுமாக அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.